ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆறாம் வகுப்பில் முதல் பருவம் பார்த்தோம் இது வரைக்கும். இப்போ ஏழாம் வகுப்பு முதல் பருவம் பார்க்க போகிறோம். முக்கியமான கணக்குகள் மட்டும் பார்க்க போகிறோம். இப்போ இயல் ஒன்று, இயல் ஒன்றில் வந்து எண்ணியல், இயல் ஒன்று எண்ணியல். அதில் எப்படி புறவய வினாக்கள் பார்த்தோமோ இதில் வந்து கொள்குறி வகை வினாக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதிலிருந்து தான் டைரக்ட் கொஸ்டின் நிறையா வருது. பேஜ் நம்பர் பத்தில் இருக்குது. பேஜ் நம்பர் பத்தில் கொள்குறி வகை வினாக்கள் நன் அந்த வினாக்கள் டாப்பிக்கில் இருக்குது. அதில் ஃப அதில் வந்து உள்ள இம்பார்ட்டன்ட் இந்த ஒரு சம் தான் இம்பார்ட்டன்ட், நல்லா கவனிங்க. நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு ஒரு இடத்தில் வெப்பநிலை ப்ளஸ் பதினெட்டு டிகிரி செல்சியஸ் ஆகும். வெப்பநிலை மணிக்கு மூணு டிகிரி செல்சியஸ் வீதம் குறைந்தால் எத்தனை மணிக்கு அவ்விடத்தில் வெப்பநிலை மைனஸ் பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸ் ஆக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்னதுன்னா நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு வந்து ஒரு இடத்துல வெப்பநிலை வந்து பதினெட்டு டிகிரி செல்சியஸாக இருக்குது. பதினெட்டு டிகிரி செல்சியஸாக இருக்குது. பதினெட்டு டிகிரி செல்சியஸ் வந்து ஒரு மணி நேரத்திற்கு பன்னெண்டு மணிக்கு இருக்குது. பன்னெண்டு மணிக்கு இருக்குது. ஒரு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் மூணு டிகிரி செல்சியஸாக குறையுது. ஒரு மணி நேரத்தில் மூணு டிகிரி செல்சியஸாக குறையுது. அப்போ பதினெட்டு டிகிரி செல்சியஸ் வந்து ஜீரோ டிகிரி செல்சியஸாக எப்போ மாறும்? ஜீரோ டிகிரி செல்சியஸாக எப்போ மாறும்னா ஆறு இன்ட்டு மூணு. அப்போ ஆறு மணிக்கு ஆறு பன்னெண்டு மணிக்கு வந்து பதினெட்டு டிகிரி செல்சியஸாக இருக்குது. அப்போ வந்து ஆறு இன்ட்டு மூணு, மூணு மூணாக குறைஞ்சிட்டு வரும்போது ஆறு மணிக்கு, இது வந்து நண்பகல். நண்பகல்னால் வந்து மதியம். நண்பகல் வந்து மதியம். மதியம் வந்து பதினெட்டு டிகிரி செல்சியஸாக இருக்குது. அப்போ பிற்பகல் பிற்பகல் ஆறு மணிக்கு பிற்பகல் ஆறு மணிக்கு வந்து ஜீரோ டிகிரி செல்சியஸ் ஆயிடுது. மைனஸ் பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸ் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா மைனஸ் பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸ் ஆகணும். அப்போ பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸ் ஆகணும்னா மூணு மூணாக தான் குறைஞ்சிட்டு வருது. அப்போ நாலு மூணாக பன்னெண்டு. அப்போ இங்கே ஆறு டிகிரி செல்சிய ஆறு ஆறு மணிக்கு வந்து ஜீரோ டிகிரி செல்சியஸ் ஆகிருக்கு. அது அப்போ ஆறோட நாலை கூட்டினோம்னா வந்து பத்து. பத்து மணிக்கு பத்து மணி பிற்பகல் பத்து மணிக்கு வந்து மைனஸ், இது மைனஸாக தானே போகும். ஜீரோக்கு அப்புறம் வந்து மைனஸ் மூணு, மைனஸ் ஆறு, மைனஸ் ஒம்பது, மைனஸ் பன்னிரெண்டு. அப்போ பத்து மணிக்கு பத்து மணி பிற்பகல் நைட்டு மத்தியானத்துலேருந்து ஆரம்பித்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. மைனஸ் பன்னிரெண்டாம் மைனஸ் பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸாக மாறுறதுக்கு வந்து பத்து மணி பிற்பகல் பத்து மணி பிற்பகல் வந்து D option. Okay friends, thank you friends.